சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் ரெட்டிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் கடந்த 2019-20 கல்வியாண்டில் 8 மாணவர்கள் மட்டுமே பயின்று வந்தனர். இதனால் இந்த பள்ளியை மூடும் நிலை உருவானது. நடப்பு கல்வியாண்டில் 146 மாணவர்கள் பயின்று வருகின்றனர். பள்ளியில் மாணவர் சேர்க்கையை உயர்த்தியது மற்றும் பள்ளியின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு காரணமாக இருந்ததன் அடிப்படையில் 2025-26 ஆண்டுக்கான மாநில அரசின் நல்லாசிரியர் விருது பள்ளியின் தலைமை ஆசிரியர் முனிஷுக்கு வழங்கப்பட்டது. தமிழகத்தின் துணை முதலமைச்சர் UdhayanidhiStalin விருதினை வழங்கினார். பள்ளியின் வளர்ச்சிக்கு உதவிய சக ஆசிரியர்கள் மற்றும் ஊர் மக்களுக்கு முனீஷ் நன்றி தெரிவித்துக் கொண்டார். ஓராசிரியர் பள்ளியாக இருந்த இந்த பள்ளியில் தற்பொழுது 3 ஆசிரியர்கள் பணியாற்றுகின்றனர். நூலகம், 3 ஸ்மார்ட் வகுப்புகள், உயர் தொழில்நுட்ப கழிவறைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் மாநில அளவில் சிறந்த எழுத்தறிவு மைய விருதும் இந்த பள்ளிக்கு வழங்கப்பட்டுள்ளது.